அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இன்பம் சூழ்ந்து எல்லோரும் வாழ மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வந்தாறுமுலை வாத்திரவட்டை மயில் தங்கிய மலை திருவருள் மிகு ஆதி பரமேஸ்வரி உடன் உரை நந்தீச்சரர் பெருமானுக்கு எதிர்வரும் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும் சிவன் இரவு நடைபெற உள்ளது.
சிந்தையில் சிவயோகம் வரு.
சிவராத்திரி பூஜை உபயகாரர் வந்தாறுமூலையைச் சேர்ந்த காலம் சென்ற சாமித்தம்பி குடும்பத்தினரால் இடம்பெறும். அன்றைய நாள் காலை வந்தாறுமூலை நீர்முக பிள்ளையார் ஆலயத்தில் இருந்து காலை ஆறு மணிக்கு சிவதொண்டர் திருக்கூடத்தினரால் பாத யாத்திரை ஆரம்பமாகி மயிலவட்டான் ஆற்றை கடந்து ஆலயத்தை சென்றடையும்.
ஆளும் அண்ணாமலை.
அத்தோடு ஆலயத்தில் அன்னதானமும் இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து ஆலய அருட்சுனைஞர் வ பிரபாகரர் அவர்களால் பூசைகள் யாவும் இடம்பெறும்.
அண்ணாமலையானே.
யாக வேள்வி பூசையானது செந்தமிழ் அருட்சுனைஞர் தயாளன் அவர்களினால் சிறப்பாக இடம்பெறுவதோடு பஜனை பாடல்கள் யாவும் பாடகர் அன்புராஜ் அவர்களால் இடம்பெறும்.
அத்தோடு கலை நிகழ்வுகளும் இடம்பெறும். மேலும் பிரதம அதிதிகளும் வருகை தர உள்ளனர். திருக்கோயிலின் தலைவர் ச நல்லரத்னம் அவர்களின் நெறிப்படுத்தலில் இடம்பெற்று அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாக சபையினர் செவ்வனே ஒழுங்கு செய்துள்ளனர்.
அனைவரும் வருக, சிவன் அவன் அருள் பெறுக. ஓம் நம சிவாய. குரல் அறிவிப்பாளர்கள் ஜெயராஜ் டிலோஜி மற்றும்
நல்ல தம்பி ஜெயராஜ். அன்பே சிவம், அதுவே நலம்.